தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 55, இறைவசனம் 6. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். உயர்ந்தவரும் உன்னதருமான என் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஏசப்பா, இந்த இரவு வேளைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் பரிசுத்தரும் பரிகாரியுமான ஆண்டவரே, உமக்கு நன்றி ஐயா. ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் ஏசப்பா எங்களை சத்துருக்களுக்கு ஆண்டவரே நீங்களாக்கி எங்களை காத்து வழி நடத்துவினாரே ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த இரவு வேளையில உம்மை நோக்கி உம் சமூகம் தேடி வருகிறோம் ஏசப்பா. எங்கள் கண்ணோக்கி பாருங்க. எங்கள் மன்றாட்டுக்கள் எல்லாம் ஆண்டவரே ஏசப்பா நீங்க பதில் கொடுக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. இன்றைய வேத வார்த்தையின் படியாய் ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுகள்னு ஆண்டவரே வேதத்துல வாசிக்கிறோம் ஏசப்பா. நீங்க சொல்லிருக்கீங்களே ஏசப்பா, ஆண்டவரே உம்மை அனுதினமும் உம்மை நாடி தேட ஆண்டவரே உம்மை துதிக்க எங்களை பயன்படுத்துங்க ஆண்டவரே. இதோ மத்தேயு 7:7 படியாய் தேடுங்கள், அப்போது நீங்கள் கண்டடைவீர்கள்னு வேதத்துல வாசிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே உம்மை கண்டடையத்தக்க பாக்கியத்தை ஏசப்பா எங்களுக்கு தரும்படியே இந்த வேளையில் நாங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே உம்மை நாங்க கண்டடையத்தக்க பிள்ளையா இருக்கணும் ஏசப்பா. ஆண்டவரே மோசே உங்களை முகமுகமாய் தரிசிச்சது போல ஆண்டவரே இந்த வேளை நாங்க கூடி ஒன்றாய் கூடி ஏசப்பா நாங்க ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே நாங்க உங்ககிட்ட பேசணும் ஆண்டவரே. எங்களுக்கு கிடைக்கிற நேரத்தெல்லாம் ஆண்டவரே உமக்கு முதன்மையாய் பயன்படுத்தி ஆண்டவரே நாங்க உங்ககிட்ட உட்கார்ந்து பேசுறதுக்கு, நாங்க உங்கள்கிட்ட உட்கார்ந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்கறதுக்கு, அதன் மூலமாய் உம்முடைய முகத்தை காண்றதுக்கு, உம்மை தரிசிக்கிறதுக்கு ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த வல்லமை தாங்க தகப்பனே. அந்த உம்முடைய முகத்தை காண ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்கு வர உம்முடைய பிரசன்னத்தை காண்றதுக்கு ஏசப்பா தடையா இருக்கும். எங்களை பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சு ஆண்டவரே எங்க எல்லாரையும் உம்முடைய உரிமை சொத்தாக்கி கொள்ளுங்க தகப்பனே. ஆண்டவரே நாங்க எந்த குற்றம் செய்திருந்தாலும் ஆண்டவரே ஒரு விஷயம் மன்னிச்சு கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே மனிதன் பலவீனமானாலும் உமக்கு தெரியும் ஏசப்பா. நாங்க பாவ சேற்றில மறுபடியும் மறுபடியும் விழ நேரிடும் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனாலும் நீங்க கைவிடாத தேவன், இரக்கமுள்ள தேவன் ஏசப்பா. நாங்க எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அதன் பொருட்டு ஆனாலும் ஏசப்பா எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க, எங்களை பொறுத்து கொள்ளுங்க. இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிறாங்கிற மெத்தன போக்கோடு நாங்க இருந்துராம ஆண்டவரே நாங்க அதை ஒரு வைராக்கியமா இனி பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே நாங்க உங்க மட்டுமே பற்றுக்கொள்ளணும் தகப்பனே. ஏசப்பா எங்க கூடவே இருங்க ஆண்டவரே. இருள்ல இருக்கிற நாங்க ஆண்டவரே ஒளிய காண ஆசைப்படுறோம் தகப்பனே. எங்களை நீங்க எங்களுக்கு அந்த அதிசயத்தை செய்யுங்க ஏசப்பா. உம்முடைய வல்லமை தாங்க ஆண்டவரே. நீங்க தான் ஆண்டவரே எங்களுக்கு அடைக்கலம், உண்மையன்றி எங்களுக்கு வேற துணை இல்லை தகப்பனே. இது திருப்பாடல் 145:18 படியே ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும், உண்மையாய் உம்மை நோக்கி மன்றாடுகிற யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் உள்ளார் என்று சொன்னது போல ஏசப்பா, இந்த வேளையில உம்மை நோக்கி மன்றாடுகிற தகப்பனே ஏசப்பா, எங்க மேல மனம் இறங்குங்க ஆண்டவரே. நீங்க எங்களுக்கு ஆண்டவரே உம்மை தரிசிக்கிற பாக்கியத்தை கொடுங்க ஏசப்பா. அந்த நிலைவாழ்வு பெற்றுக்கொள்ளும்படியா இந்த வேளையில நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை கண்ணோக்கி பாருங்க தகப்பனே, எங்களுக்கு மேல மனம் இறங்குங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த எரேமியா 29 ஆண்டவரே 13 படியாய் நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடு என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் சொல்லியிருக்கீங்க வேதத்துல வாசிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க முழு மனசோட இந்த வேலையில கேட்கிறோம் ஆண்டவரே, முழு நம்பிக்கையோட கேட்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க எல்லாரும் உடைய ராஜ்யத்துக்கு உட்படணும் தகப்பனே. நாங்க எல்லாரும் உம்மை தரிசிக்கணும் தகப்பனே. நாங்க எல்லாரும் உடைய வலது பிரகாரத்துல உட்காரணும் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களை நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா, எங்களை கைவிட்டுறாதீங்க தகப்பனே, எங்களோடு இருங்க ஆண்டவரே. இந்த வேலையில நாங்க ஒருமனப்பட்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் ஆண்டவரே நீங்க கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. ஆண்டவரே, எல்லாருக்கும் உரியதான் ஏசப்பா நிலைவாழ்வு, எல்லாருக்கும் நீங்க தான் ஆண்டவரே எங்களுடைய தகப்பனா இருக்கிறீங்க ஆண்டவரே. எந்த இடத்துலயும் ஆண்டவரே ஏதோ குழந்தை தன் தாயை விட்டு நெடுங்காலம் பிரிஞ்சிருந்தாலும் ஆண்டவரே அதை காண வரும்போது எவ்வளவு ஆவலோட எவ்வளவு பாசத்தோட ஏங்கி தேடி அம்மாவை காண போறோன்னு ஓடி வருவோம் தகப்பனே. நாங்க பாவத்தினால உம்மை விட்டு விலகி நெடுநாள் உம்மை விட்டு விலகி இருக்கோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில உம்மை நோக்க உம்மை காண்றதுக்கு நாங்க ஆசைப்படுறோம் ஆண்டவரே. அதே பாசத்தோட ஆண்டவரே நீங்க எங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறீங்க, எங்க மேல இந்த நொடி பொழுது எவ்வளவு இரக்கம் காட்டிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எப்படி மன்னிப்பெல்லாம் கொடுத்து இந்த கைவிடாம இன்னும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க ஏசப்பா. அன்ற இந்த பாசத்தோட நாங்க ஓடி வர குழந்தையா இருங்க ஏசப்பா. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவாத தகப்பன் என்று சொன்னீங்க ஏசப்பா. எங்களை கைவிடாதீங்க ஏசப்பா. உம்மை கண்டடைத்தக்க பிள்ளையா எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த எங்களுக்கு பாக்கியத்தை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நாங்க உங்களுடைய பிள்ளைங்கிற பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அவங்க எல்லாத்துக்கும் மீட்பை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. எந்த இரவேளை நீங்க ஆசீர்வதிச்சு கொடுக்க போற கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இரவேளையில நாங்க உறங்க போறோம் ஆண்டவரே, நல்லதொரு நித்திரையை கொடுங்க. எங்க உடல், பொருள், ஆவி, ஆத்துமா எல்லாத்தையும் பாதப்படி சமர்ப்பிக்கிறோம் ஏசப்பா. நீங்களே பொறுப்பெடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதிகாலையில் எழுந்து ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்ல ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை பற்றி ஆண்டவரே தியானிக்க எங்களுக்கு அந்த ஒரு வரத்தை கொடுங்க, அந்த கிருபையை கொடுங்க. எங்களோடு இருங்க தகப்பனே, எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டு போங்க. எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுவின் படியை நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.